அந்த நல்ல குணங்கள் நற்குணங்கள் எப்படி வரும்? என்ன நம்ம வேதசாஸ்திரங்கள்ல நிறைய காரியங்கள் செய்யணும், நல்ல ஆச்சாரங்கள் இருக்கணும், அனுஷ்டானங்கள் இருக்கணும். அதுதான் கொஞ்சம் கொஞ்சமா இல்லைன்னா மனசு ரொம்ப நல்லா இருந்தா தான் சீலம் வரும்.
Om Sri Maha Periyava Saranam. எல்லாருக்கும் நமஸ்காரம். வர மே மாதம் இருபத்தி நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாபெரிவாளோட நூற்றி முப்பத்தி ஓராவது ஜெயந்தி மகோத்சவம் வருது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டையில் உள்ள ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சத்சங்கம் ட்ரஸ்ட் அவரோட ஆஃபீஸ் வளாகத்தில் விசேஷமான பூஜைகள் ஹோமங்கள் நடக்க போகிறது. கரெக்டாக ஆறு மணிக்கு ஆரம்பித்து கோபூஜையிலேருந்து ஆரம்பித்து நிறையா காரியக்கிரமங்கள் நடக்கிறது. கோபூஜை, கணபதி ஹோமம், ஆயுஷ்ய ஹோமம், ஆவஹந்தி ஹோமம், ஏகாதச ருத்ர பாராயணம், ஏகாதச ருத்ர ஹோமம், ஏகாதச ருத்ராபிஷேகம் பெரியவாளுக்கு, சுவாசினி பூஜை, கன்னியா பூஜை, வடுக பூஜை. அது முடிஞ்சிருமா சுவாமிக்கு அலங்காரம் பண்ணி தீபாராதனை, பிரசாத விநியோகம், அன்னதானம் எல்லாம் நடக்கிற போகிறது. எல்லாரும் இதில் கலந்துக்கோங்க. இந்த ஹோமங்களுக்கும் இந்த சுவாசினி பூஜை, கன்னியா பூஜை, வடுக பூஜை இதுக்கான வஸ்திரங்களும் போடுறது. அதில் உங்களோட பங்களிப்பு அடிக்கலாம். இந்த ஹோமங்களுக்காக நிறைய திரவியங்கள்லாம் தேவைப்படுறது. விராட்டி, ஸ்ராயி, ஹோம திரவியங்கள், புஷ்பங்கள், பழங்கள், ஹோமத்துக்கு தேவையான நெய், அதே மாதிரி அபிஷேகத்துக்கு தேவையான சாமான்கள், பால், தயிர், எலும்புச்சம்பளம், பழசாறு, இந்த மாதிரி நிறையா திரவியங்கள் அபிஷேகத்துக்கும் தேவைப்படுறது. சுவாசினி பூஜை, கன்னியா பூஜை, வடுக பூஜைக்கெல்லாம் வஸ்திரங்கள், சௌபாக்கிய திரவியங்கள்லாம் தரா. வர சுவாசிகளுக்கெல்லாம் புடவை, அதோட சௌபாக்கிய திரவியங்கள். அதே மாதிரி கன்னியா குழந்தைகளுக்கும் வஸ்திரங்கள், சௌபாக்கிய திரவியங்கள்லாம் தரா. வடுகன் வர பையனுக்கும் வேஷ்டி, மற்ற சாமான்கள் இதெல்லாம் தரா. இதில் எல்லாத்துலேயும் உங்களோட பங்களிப்பு இருக்கணும். நீங்களும் இதில் கலந்துக்கலாம். உங்களால் முடிஞ்சது கிஞ்சிது உங்களை கைங்கரியத்தில் நீங்களும் சேர்ந்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பெரியவா குடிலுக்காக ஏற்பாடு ஆயின்னு இருக்கு ஆயின்னு இருக்கு. உங்களோட பங்களிப்பை தரலாம். பெரியவாக்காக தனியாக ஒரு குடில் அமைக்க போகிறா, அதில் உங்களோட பங்களிப்பு இருக்கணும். அதுலேயும் உங்களோட கைங்கரியத்தை பண்ணலாம். உங்களால் முடிஞ்சது எத்கிஞ்சித் இந்த ஹோமங்கள்லையும் இதுலையும் கலந்துட்டேன்னா உங்களுக்கான பிரசாதம் உங்களுக்கு வந்துடும். ஹோமம் பண்ண வீடியோ வரும். அதோட பிரசாத ரக்ஷ, ஹோம ரக்ஷ, விபூதி குங்குமம், அக்ஷதை எல்லாமே உங்கள் ஆற்றுக்கு உங்கள் அட்ரஸ்க்கே வந்துடும். எல்லாரும் இதில் இந்த இதில் கலந்துக்கோங்க. மகாபெரிவாவோட ஜெயந்தி வருது. ஜெயந்தி மகோத்சவத்துக்காக இதெல்லாம் பண்ண நடக்கிறது. எல்லாரும் இதில் கலந்துட்டெல்லாம் எல்லாருக்கும் எல்லா விதமான சௌக்கியங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாருக்கும் எல்லா விதமான சௌக்கியங்களும் பெரிய பெரியவா பிரார்த்தனை வைக்கிறேன். ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.